வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டுடலான்னு சொல்லி ஒரு ஐடியா. என்ன வீடியோனா, இப்போ வந்து மிஷினரி, இப்போ நம்ம வந்து எப்போவுமே ஹேண்ட்மேடு நம்ம கையில் தேய்ச்சி செய்கிற சமோசா சீட்டை பற்றி தான் நமக்கு தெரியும். அதுதான் நம்ம போட்டிருந்த வீடியோ. ஆனால் மிஷின் பற்றி தெரியாது. ஆனால் இருந்தாலும் மிஷின் சீட்டுகள் இன்றைக்கி நிறைய மார்க்கெட்டில் இருக்குது, கிடைக்கிது. இதுவும் தேவையும் இன்றைக்கி நமக்கு வந்துட்டு, ஏன்னா இல்லாமல் வந்து முடியாது. ஏன்னா ஒரு மாஸ்டர் அப்படின்னா 365 நாளும் வேலை செய்ய முடியாது, கையில் வந்து போட முடியாது, அது கஷ்டம். அப்போ கொஞ்சம் ஒரு மாற்று வழி இருக்குது அப்படின்னோன்னா நமக்கு மாற்று வழி நிறையா இருக்குது. இது ரொம்ப நாளாகவே இருக்குது. ஆனால் நம்ம இப்போ வந்து இதை உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் இதில் வந்து என்னென்னா சில விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் மிஷின் ஆல்ரெடி எடுத்து அதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு அதை சர்வீஸ் பண்ணி அதை சரி பண்ணி தர்றதுக்கு நம்ம அண்ணன் ஒருத்தர் இப்போ வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட நம்ம வந்து பேசியிருக்கோம். அதனால் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு மிஷின் ப்ராப்ளம் இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எனக்கே கால் பண்ணுங்கள். நான் அவங்க நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அவங்ககிட்ட பேசி உங்களுக்கு இந்த மிஷின் பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். நான் fully machine mechanic, machine manufacture ready பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணி தர்றாங்க. அவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னாலும் சரி பண்ணி தர்றாங்க, மிஷின் ரெடி பண்ணியும் தர்றாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி மிஷின் வேணும் அப்படின்னாலும் ரெடி பண்ணி தர்றாங்க. ஓரளவுக்கு நல்லா ஒரு நீங்கள் மிஷின் பார்த்தாலே தெரியும், இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் சரியாக அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, கம்ப்ளைண்ட் வந்து பார்த்துட்டு அதை சரி சால்வ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறையா கம்ப்ளைண்ட் பார்த்துருக்காங்க, நிறைய மிஷின்களும் தயார் பண்ணுறாங்க. உங்களுக்கு மிஷின் வந்து என்ன மாடலில் வேணும், எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவாங்க. பெஸ்ட்டு மாடல் எப்படி இருக்கோ அதை உங்களுக்கு நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். மற்றபடி அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான அளவு, இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய மிஷின் வேணும் அப்படின்னால ஒரு மிடிலாக உங்களுக்கு தேவை, இன்றைக்கி இவ்வளோ கிலோ தான் போடுவோம் சரக்கு, இப்போ அந்த மாதிரி எங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி தாங்க, சின்னதாக செஞ்சு செட் பண்ணி தாங்கன்னாலும் அந்த மாதிரி செட் பண்ணி கொடுக்குறாங்க. பெரிய லெவலில் பண்ணுறவங்க, ஷீட்டு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நாங்கள் இவ்வளோ ஷீட்டு தான் ரெடி பண்ணுவோம், அப்போ இந்த ஷீட்டுக்கு அளவாக எங்களுக்கு ஒரு மிஷின் ரெடி பண்ணி தாங்க, ஓரளவுக்கு கம்மியான காஸ்ட்டில் ரெடி பண்ணி தாங்கன்னா அந்த மாதிரியும் அவங்க ரெடி பண்ணி தர்றாங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம வந்து கம்மியாகவும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இன்றைக்கி மிஷின் பார்க்க போகணும், டெல்லிக்கு போகணும், ஆன்லைனில் ஒரு மிஷினை வாங்கணும், அதில் சிரமமாக இருக்குது, சிரமமாயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு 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 வீடியோவிலையோ ஒரு இதுலேயோ பார்த்துட்டு எதையோ ஒரு பிளானை பண்ணிவிட்டு எக்குத்தப்பாக மாட்டிக்கிட்டு நிறைய பேர் முழிக்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருள் கிடைக்கும் அப்படின்னோடனே நம்ம வந்து ஈஸியாக போய் 2 லட்ச ரூபா கிடைக்கும்னு வாங்கிடுறோம். ஆனால் அதனுடைய பிரச்சனைகளை நம்ம வந்து பார்க்குறதில்ல. ஆனால் ஒருத்தர் தயார் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அதை முழுமையாக தயார் பண்ணி நமக்கு வந்து கையில் கொடுத்துருவாங்க.
இந்த மாதிரி கம்பெனி ரெடிமேடு அப்படின்னு வாங்கும்போது என்ன இப்போ நடக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சட்டை வந்து எடுத்தோம்னா அளவு இருக்காது, அது கரெக்டாக வராது, அது தையல் கரெக்டாக இருக்காது, இப்படி எல்லாமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி ரெடிமேடாக நம்ம பண்ணும்போது சிரமங்களை நம்ம சந்திக்கணும். ஆனால் அதை நம்ம மேனுவலாக நம்ம வந்து ஒரு ஒரு கரெக்டான ஒரு நபர்கிட்ட கொடுத்தோன்னா அது வந்து ரொம்ப ஒரு தெளிவாகவே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நமக்கு தமிழ் நம்ம ஏரியாவில் நம்ம எல்லாமே நம்மகிட்ட பேசி நம்ம என்ன சொல்கிறோமோ அந்தளவுக்கு ஒரு கிளியராக பேசி பண்ணி தர்றதுக்கு வந்து நமக்கு வந்து ஆள் கிடைக்கணும். அந்த மாதிரி ஆள்லாம் நமக்கு கிடைக்காது. ஆனால் இது வந்து உங்களுக்கு ஒரு இப்போ கிடைச்சிது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு மிஷின் தேவை அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஏன் அப்படின்னா நம்ம மாற்று மொழியில் போய் ஏமாந்து அங்கே போய் நின்று இங்கே போய் நின்று பேசி பிரச்சனை பண்ணி எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டிய தேவையே இல்லை. நம்ம இங்கேவே நம்ம ஊரில் நம்ம ஊருக்காரங்க பண்ணி தந்துடுவாங்க. அப்படிங்கும்போது நமக்கு வந்து எந்த ஊரையும் தேவையில்லை. அந்தளவுக்கு ஒரு சுத்தமான மிஷின் பண்ணி தர்றேன் அப்படின்னு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேளுங்க, கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. அது கட்டிங் மிஷின், சீட்டு கட் பண்ணுற மாதிரி கட்டிங் மிஷின், இந்த மாதிரி இப்போ நிறையா வேறு எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதில் என்ன விதமாக எந்த ஒரு சின்ன ஒரு ரிப்பேர் ஏதோ ஒரு ஏதாவது சரியாக வரல சீட்டு அப்படின்னாலும் பண்ணி தராங்க. வெளியே இருந்து நீங்கள் மிஷின் வாங்கி அந்த மிஷின் உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அதையும் அவங்க சால்வ் பண்ணி தர்றாங்க. அதுலேயும் ஏதாவது நுணுக்கங்களை சரி பண்ணி உங்களுக்கு அதை சரி பண்ணி தருவாங்க. ரொம்ப ஒரு நுணுக்கமாக அவங்களுக்கு வந்து சரி பண்ணி தர்றாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு கிடச்சிருக்கிறது வந்து ஒரு உண்மையிலேயே பெரிய விஷயந்தான். ரெடிமேடாக யார்கிட்டயாவது மிஷின் வாங்கிட்டு சிரமப்படுறதுக்கு நம்ம ஊருக்காரங்க நம்ம ஏரியாக்காரங்க கிட்ட ஒரு தரமான ஒரு ப்ராடக்டை வாங்குவோம். மேலும் எதுவும் தகவல் வேணும்னா என்னை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்து ஏதாவது ஒரு நல்ல வீடியோவோட பார்ப்போம்.